Morning friends, TNPSC previous year maths question. A star B equal to AB by A plus B. Find the value of 3 star bracketக்குள்ள ஒரு 3 star minus 1. இப்போ நம்ம இதை என்ன செய்ய போறோம்னா ஃபர்ஸ்ட் பிராக்கெட் எடுக்க போறோம். இந்த 3 A இருக்க இடத்துல 3 இருக்கா, அப்போ 3. அப்புறம் B இருக்க இடத்துல minus 1 இருக்கு. அப்போ நம்ம அதை பத்தி இதோட வேல்யூ நமக்கு கொடுத்துட்டாங்க, AB by A plus B. இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். A Bனா A இருக்க இடத்துல 3 இருக்கு, B இருக்க இடத்துல minus 1 இருக்கு. அகைன் A plus B இருக்க இடத்துல 3 minus 1. இப்போ 3 minus 1 போடும்போது 2, 3 minus 3ஐயும் 1ஐயும் பெருக்கும்போது minus 3. இப்போ நமக்கு இதுக்கு இவ்வளோத்துக்கும் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 3/2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இங்கே again 3 into minus 3/2. Again A இருக்க இடத்துல 3 இருக்கு, B இருக்க இடத்துல 3/2 இருக்கு. அதே ஃபார்முலா தான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். AB ஏக்கு பதிலாக 3 இன்ட்டு பிக்கு பதிலாக minus 3/2. Again A plus Bனா ஏக்கு பதிலாக 3 minus 3/2. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா இதை ரெண்டையும் பெருக்கிறோம். 3 9 2, அப்போ minus 9/2. இங்கே வந்து LCM எடுத்து நம்ம செய்வோம். அப்போ நமக்கு 6 minus 3/2ன்னு இருக்கும். இப்போ 3/2ன்னு வந்துடும். இப்போ நமக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா கீழே உள்ளதை தலைகீழியாக மேலே கொண்டு போயிடும். அப்போ 9/2 into 2/3. இப்போ இந்த 2வும் இந்த 2வும் கேன்சல் ஆயிரும், இந்த 3யும் இந்த 9ம் கேன்சல் ஆயிரும். அப்போ 3 3 9. அப்போ ஆன்சர் -3. Thank you.